பொடி.
அது என்ன வித்தியாசம் இருக்கு? ஆ, சின்னதா இருந்தா ஜப்பான் அப்படியா? ஆ, சின்னதா இருந்தா ஜப்பான், அதுக்கு சின்னதா இருந்தா என்ன சைனாவா? மாமா என்ன விற்கிறீங்க?
மீன் மிக்க மகன்
வேற என்ன தங்கமா விற்க முடியும்? என்ன
இல்லை ஒரு வச்சாங்க தான் நிஜாம்தீன்.
நிஜாம்டீன்.
ஓ,
ஆ, நிஜாம்டீன் என்ன சொல்லுங்க அப்போ. இது வந்து என்னது?
செங் செங்கணையான்.
செங்கனையான். செங்கனையான் என்ன விலை கிலோ?
இது வந்து கிலோ ஆயிரத்தி எழுநூறுவா.
கிலோ ஆயிரத்தி எழுநூறு ரூபா.
ஓ
செங்கனையான் கருவாட்டுட விலை கிலோ ஆயிரத்தி எழுநூறு. அடுத்தது சுங்கான் இருக்குது.
ஓ, சும்மா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
சுங்கானுடைய விலை என்ன? ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா. இது வந்துட்டு புகையில காய வச்சது, புகை மூலமா காய வச்சது.
புகையில காவை ஆரல் கருவாடி.
இது என்ன கருவாடு? ஆரல் கருவாடு. பார்த்துக்கொள்ளுங்க. எவ்வளவு விலை?
அது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. அடுத்தது இது என்ன கருவாடு?
அது ஹோல்டன்.
இது ஹோல்டன் என்று சொல்றாங்க. ஹோல்டனா ஜப்பானா இல்ல சைனாவா?
இந்த ரெண்டு உண்டு தான். அது வந்து ஆயிரத்தி அறநூறுவா கிலோ.
ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆமாம்.
சரி, வெரி குட். வேற என்ன கருவாடு இருக்கு உங்கள்ட்ட?
வேறு உழுவ கருவாடு இருக்கு.
எது உழுவ கருவாடு?
இந்த இருக்கு.
ரைட், உழுவ கருவாடு கொஞ்சம் காட்டுங்களேன். இந்த இருக்கு பாருங்க, இது உழுவ கருவாடு.
ஆ ஆ, உழுவ கருவாடு எல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ.
எவ்வளவு உழுவ கருவாடு? ஆயிரத்தி நானூறு ரூபா கிலோ. வேற விரால்.
ஆ, இது விராக் கருவாடு. ஆமாம்.
இது விரால் கருவாடு.
ஆ, இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிலோ.
ஆ, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா கிலோ. புகையில காய வச்சது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. விலை பரவாயில்ல. நீங்க சாதாரணமா இந்த உப்பு கருவாடை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குணமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, வேற என்ன இருக்கு?
வேற விரால் இருக்கு, கணையன் இருக்கு, ஜப்பான் இருக்கு.
கணையான் ஜப்பான். ஜப்பான் என்ன விலை?
ஜப்பான் இது வந்து ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் ரூபா கிலோ.
ஓ, ரெண்டு கருவாடு எடுக்கலாம், அவ்வளோதான் இருக்கு.
ஆ, அவ்வளோதானே இருக்கு? ஆ, அவ்வளோதான். உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
நிஜாம்.
நிஜாம். நிஜாம் என்னோட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா கட்டாயமா இதுல எல்லா கருவாடும் இருக்குது.
எல்லா கருவாடும் பார்க்கலாம். எல்லா கருவாடும் வாங்கலாம்.
கணக்கான விலை ரெண்டாயிரக்குள்ள தான் இருக்கு எல்லாமே.
ரெண்டாயிரம். இது மட்டும்தான் விலை கூட, சும்மா ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஆ, சுங்கான் மட்டும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு, மற்றது எல்லாம் வந்துட்டு ரெண்டாயிரக்குள்ள தான் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். சரி வாங்க அடுத்தது பார்ப்போம். மாமா நீங்க என்ன கருவாடு விற்கிறீங்க?
கோட்டை கருவாடு இங்கே கடையாங்கருவாடு.
ஆ, உங்கள்கிட்ட ஹோல்டன் எவ்வளவு?
கோட்டை ஆயிரத்தி அறநூறு,
ஆயிரத்தி அறநூறுவா. இது செங்கனையா?
செங்கடையான ஆயிரத்தி அறநூறு,
ஆயிரத்தி அறநூறுவா. என்ன என்ன பேர் உங்களோட?
இது ஆயிரத்தி நூறு.
ஹயாத் முகமது. இந்த நியூஸ் பார்த்து வந்தேன்னு சொன்னா ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி கொடுப்பீங்களா? சொல்லுங்களேன்.
ஐம்பது ரூபா குடிச்சு குறைச்சி தானே
இல்ல நான் நியூஸை பார்த்து தான் இந்த கடைக்கு வந்தேன் அப்படின்னு யாராவது சொன்னா ஐம்பது ரூபா குறைச்சி கொடுப்பீங்களா?
சாதம். ரைட்.
ஆ சரி, நம்ம நம்மளோட நியூஸ் பார்க்குறாங்க. ஆ ஆ ரைட், நியூ நம்மளோட நியூஸை பார்த்துட்டு வாரேன்னு சொல்லி யாராவது இந்த கடையில சொன்னீங்களா இருந்தா இந்த மாமா ஐம்பது ரூபா குறைச்சி தரேன்னு இருக்காரு. நூறுரூவா. என்ன பேர் சொன்னீங்க?
நிஜாம் நிஜாம்.
ஆ, நிஜாம் கடைக்கு வந்தீங்கன்னா அவர் நூறுரூவா குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு. சரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க கரெக்டா. சரி சரி சரி, அடுத்ததை நாங்க மீன் விலையை கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. இந்த மீன் கடைக்காரக்கால எங்கப்பா? நீங்க தானா? வணக்கம், உங்களோட பேர் என்ன?
நாசர்.
நாசர். நாசர் மாமா, இது என்ன மீன்?
இது சோத்துக்காரர்.
சோத்துக்காரல். இங்க பாருங்க, சோத்துக்காரல் பெரிய பெருசு பெருசா இருக்குது. என்ன விலை?
எழுநூறு.
எழுநூறு ரூபா கிலோ. இது என்ன மீன்?
அது மணலை.
மணலை. மணலை மீன் எவ்வளவு?
அது எண்ணூறு.
எண்ணூறு ரூபா. இது முள்வாழை.
முள்ளுவாழை நானூறுரூவா
முள்வாழை எவ்வளவு போகுது? நானூறு. முள்வாழை நானூறு ரூபா கிலோ.
Kilo kilo.
முள்வாழை கிலோ நானூறு ரூபா. வேற இது வந்து கும்பலா மீன்.
இது கும்பலா.
கும்பலா மீன் என்ன விலை?
எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறு ரூபா. வேற என்ன மீன் இருக்கு?
சூடு நானூறுரூவா.
சூட மீன் எவ்வளவு? சூட நானூறு ரூபா. ஆ, பேப்பர்ல எல்லாம் வந்துட்டு ஐநூறு ரூபா போட்டுருக்கு, இங்க நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரி, வேற இந்த ஜப்பான் மீன் எவ்வளவு?
அது
இந்த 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 உங்களோட பேர் என்ன?
அன்சார்.
அன்சார். அன்சார் மாமாட மீனா இதெல்லாம். கும்பலா என்ன விலை உங்கள்கிட்ட?
எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. இது ஜப்பான்
இது ஐநூறுரூவா கிலோ.
ஐநூறுரூவா கிலோ. கிலோ ஜப்பான் வந்துட்டு கிலோ ஐநூறுரூவா. கட்டாயம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாமாட கடையும் இருக்குது. கொஞ்சம் வந்து மீனை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க. என்னென்னு சொன்னால் உடம்புல இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய வருத்தங்கள் நீங்கணுமாக இருந்தால், காயங்கள் இருந்ததாக இருந்தால் மீன் வந்து சுகப்படுத்தும். அதை மீன் சாப்பிட்றாங்களுக்கு சொல்கிறேன்னா, மீன் சாப்பிட்ற கட்டாயம் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதானே, வேற இல்லையா? இது உங்களோட கடையா? ஆ வணக்கம். உங்களோட பேர் என்ன?
ஜுனைதி.
ஜுனைதீன். இது என்ன மீன் இது?
அருக்குலா மீன்.
அருட்குலா. அருட்குலா மீன் என்ன விலை?
ஃபுல்லாக சுத்தம் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
ஓ, தனித்து
பதி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா பேப்பர்ல போட்டிருந்துச்சு சந்தை விலை. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்களா? பழைய மீனா புது மீனா?
புது மீன்.
புது மீன். புது மீன் வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணுமா இருந்தா ஓட்டமாவடி மார்க்கெட்ல என்ன பேர் சொன்னீங்க மாமா?
ஜுனைதி.
ஜுனைதீன் மாமாவோட கடைக்கு வந்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். சரி, அடுத்தது இது என்னது?
கிழவாழை மீன், தூண்டா கிழவாழை ஆயிரத்தி அறநூறுவா கிலோ.
கிழவாழை மீன் எவ்வளவு?
ஃபுல்லாக சுத்தம் பண்ணி.
ஆயிரத்தி அறநூறுவா.
ஓ,
கிழவாழை மீன் வந்துட்டு ஆயிரத்தி அறநூறுவா போகுது.
ஃபுல்லாக சுத்தம் பண்ணி.
சாதாரணமாக கிழவாழை மீன் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் அப்படி போட்டிருந்தாங்க.
ஓ,
எனவே ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறீங்க. ஆயிரத்தி அறநூறு. Right, very good. வந்தீங்கன்னா கொண்டு ட்ரை பண்ணி பாருங்க. அது என்ன மீன் அது?
பத்தாம் மாட்டி அவர்கிட்ட பேட்டியானு அவர்
பத்தாமட்டியா? வணக்கம். என்ன மீன் இது?
பத்தாம் மாடி மீன்.
பத்தாமட்டி.
ஓ
இது கொஞ்சம் தூக்கி காட்டேல்மா.
அப்படி வெள்ளையா காட்டு.
இங்க பாருங்க, இது பத்தாமட்டி மீனாம். பத்தாமட்டி என்ன விலை இது?
ஓ இது கிலோ எண்ணூறுரூவா.
நான் இது வரைக்கும் இது கண்டதில்லை. வைங்க. இது எப்படி சமைக்கிறது, என்ன மாதிரி, என்ன விளக்கம்?
பால்கறி சூழ்கறி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
ரெண்டுக்கும் சமைக்கலாம். வெள்ளைக்கறி குழம்பு எல்லாத்துக்கும் வைக்கலாம். சரி, வெஜ்ஜு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்குமா?
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ருசி கூடயா?
ஓ, ருசி. ஓ
இது நல்ல ருசியா இருக்குமாமே. ட்ரை பண்ணி பாருங்க. பத்தாமட்டி.
ஓ பத்தாம்.
யாருக்காவது பத்தாமட்டி மீனை தெரியுமா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, வர மாமா. மாமாவோட பேர் என்ன சொன்னீங்க?
எம்ஏ மஹமூத்.
மஹமூத்.
ஓ
மஹமூத் மாமாவோட கடைக்கு வாங்க. நீங்க சாதாரணமா இந்த மாதிரி வித்தியாசமான மீனை விற்பீங்க,
ஓ எல்லாம் வரும். மிளகு மீன் வரும், பாறை வரும், குருவி வரும், எல்லாம் வரும்.
எல்லாம் வரும். சரி, மாமாட்டே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. சரி, ஓகே. சரி மாமா, நன்றி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
தௌஃபிக்.
தௌஃபிக். தௌஃபிக் மாமாவோட கடையில ஜப்பான் இது என்ன மீன்?
ஒட்டி ஒட்டி ஆ
ஒட்டியா? கொஞ்சம் ஒன்று ஒரு மீனை தூக்கி காட்டுவீங்களா? இங்க பாருங்க,
ஒட்டி
ஒட்டி கிலோ எண்ணூறு ரூபா.
எண்ணூறுரூவா கிலோ.
Right, very good.
Kilo ஐநூறுரூவா அரை கிலோ.
சீலா ஐநூறு ரூபா அரை கிலோ.
அரை கிலோ.
ஓ, கிலோட கணக்கு சொல்லணும்.
கி கிலோ கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா. சீலா மீன் கிலோ ஆயிரம் ரூபா. வேற முள்வாழை கிலோ அறுநூறு ரூபா.
இந்த முள்ளுவாழை அறுநூறுவா கிலோ.
அவ்வளவுதான்.
இந்த இது நானூறுரூவா, ஐநூறு ஆயிரம் ரூபா கிலோ.
என்ன மீன் இது?
கை மீன்
கை மீன். கை மீன் ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் ரூபா கிலோ ஆயிரம் ரூபா விற்கிறாங்க. கட்டாயமா இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. சரி, நன்றி மாமா. உங்களோட பேர் என்ன? என்ன மீன் விற்கிறீங்க? என்ன வெட்டுறீங்க?
வட்டி நிற்கிற பழையா வட்டி, கிழவாழை வட்டி, சிராமி வட்டி.
சுறா மீன். எது, பால் சுறாவா சும்மா சுறாவா?
பால் சுறா மீன்.
பால் சுறா மீன் கொஞ்சம் காட்டுங்க அதை. ரைட், இது பால் சுறா மீன். இது வந்துட்டு கிழவாழை.
கிழவாழை
ரைட், கிழவாழை. அதே மாதிரி வளையா.
இது பழைய.
ரைட், இந்த மீன் வளையா மீன் என்ன?
ஆ, இது பழைய மீன்
இந்த இருக்கு பாருங்க. இதுல இது வளையா மீன். கிழவாழை எப்படி இருக்குன்னு சொன்னா இந்த இருக்கிற இந்த இந்த இது வந்து கொஞ்சம் நீளமா இருக்கும், சிவப்பா இருக்கும், கொஞ்சம் நீளமா நீளமா இருக்கும்.
சிவப்பாரி.
அதையும் பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம்.
கிலோ வாழை மீன் கிலோ எவ்வளவு?
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா. வளையா மீன் எவ்வளோ போகுது?
ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா. சுறா மீன் எவ்வளோ போகுது?
புறா மீன் அரை கிலோ ஆயிரம் ரூபா.
அவ்வளோதான் இருக்கு உங்கள்ட்ட இப்போதைக்கு. சரி, மாமாட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. என்னென்ன சின்ன சின்ன விலைகளுக்கு தான் இருக்கு. சரி மாமா, நன்றி. சரி சரி. உங்களோட பேர் என்ன?
ஜமாலா.
ஜமால்.
ஆ,
ஆ ஜமால் அண்ணா கடைக்கு வந்திருக்கிறோம். ஜமால் அண்ணா சொல்லுங்க பாப்போம், என்ன மீன் இருக்குது? ஏதாவது கருவாடு.
மீன் இது இது செங்கனையா.
கருவாடு இது செங்கனையான்.
செங்கனையா செங்கனையா ஆயிரத்தி அறநூறுவா கிலோ, ஒரு கிலோ.
செங்கனையான் என்ன விலை? ஆயிரத்தி அறுநூறுவா. இது என்ன இது என்ன மீன்?
எல்லாம் அதே விலை. இதே இதே செங்கனை.
இது என்ன மீன்? இதுவும் செங்கனையா? செங்கனையான் அது.
ஆ, செங்கனை இன்னறைய கோல்டன்
ஆ இது கோல்டன். ரைட், கோல்டன் என்ன விலை?
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறுநூறுவா. அடுத்தது இது என்ன இது என்ன மீன்?
அதுவும் கோல்டன் கோல்டன் அது ஆயிரத்தி
கோல்டன் தான். அப்ப அது சின்னனா இருக்குது, பெருசா இருக்கு.
பெருசு பொடி இல்லை, கோல்டன் இது பொடி பெருசு
சின்னன் ஜப்பான்னு சொல்றாங்க, அப்படி இல்லையா? அது என்ன வித்தியாசம் இருக்கு? ஆ சின்னதா இருந்தா ஜப்பான், அப்படியா? ஆ சின்னதா இருந்தா ஜப்பான், அதுக்கு சின்னதா இருந்தா என்ன சைனாவா? சரி, ஜப்பான் மீன் வந்துட்டு கருவாடு வந்து ஆயிரத்தி அறுநூறுவா.
அறநூறுவா.
கோல்டனும் ஆயிரத்தி அறுநூறுவா தான். எந்த கருவாடு எடுத்தாலும் ஆயிரத்தி அறுநூறுவா விற்கிறாங்க. ஜமாலானோட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே தடவி பார்த்து அழகா வச்சிருக்கிறாரு, கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, அடுத்தது இந்த மாமா மீன் வச்சிருக்காரு, வாங்கள பார்ப்போம். சரி, நன்றி. இது என்ன மீன்?
அது செங்கனியம்.
செங்கனையான்.
ஓ,
செங்கனையான் பச்சை என்ன விலை?
எண்ணூறுரூவா கிலோ.
வெட்டியா வெட்டாமையா?
வட்டம்
வெட்டாம. வெட்டி
வட்டி ஆயிரம் ரூபா விற்கும், எண்ணூறுரூவா விற்கும்.
ஆ வெட்டி ஆயிரம் ரூபா எண்ணூறு ரூபாய்க்கு. அப்ப இது எண்ணூறு ரூபா தானே?
ஓ, இது இது எழுநூறுவா சும்மா.
அப்ப சும்மா எழுநூறு ரூபா. ஆ எழுநூறு ரூபாய்க்கு சும்மா எடுத்துக்கொள்ளலாம். இது ஹோல்டன் மீனா?
ஓ, அது எண்ணூறுரூவா.
ஆ ஹோல்டன் மீன் என்ன விலை? எண்ணூறு ரூபா கிலோ எண்ணூறு ரூபா விற்கிது. அது என்ன மீன்? அது செங்கனையானே?
இதுதான் பெரிய
ஆ ரைட் ரைட். அவ்வளோதான் இருக்கு உங்களோட மீன். சாதாரணமாக இந்த மீன் தான் விற்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது மீன் இருக்குதா?
இந்த மீன் தான் குளத்து ரம்லா
இந்த மீன் தான் விற்கிறீங்க. என்ன பேர் சொன்னீங்க? ரம்லான். ரம்லான் மாமாவோட கடைக்கு வந்தீங்கன்னா செங்கனையா மீன் மெயினாக விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
போட்டஞ்சு.
கோல்டன் மீன் இருக்கு. இது எந்த எந்த குளத்து மீன் இது?
இது வாகனம்.
வாகனேரி. வாகனேரி குளத்து மீன் ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையா? ஆ உண்மைதான்.
உண்மையா.
வாகனேரி குளத்து மீன் இருக்குது. கட்டாயம் வந்தீங்கன்னு சொன்னா ட்ரை பண்ணி பாருங்க. சரி, நன்றி மாமா. மாமா என்ன விற்கிறீங்க?
மீன் மிக்க மகன்
வேற என்ன தங்கமா விற்க முடியும்?
இல்லை, ஒரு வச்சா தானே.
என்ன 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 பேர் உங்களோட?
என் பேர் அச்சு முகமது.
அஜு முகமது. எவ்வளவு விலை?
இது எண்ணூறு.
ஊருக்குள்ள போய் எவ்வளவு விற்கிறீங்க?
இந்த ஊருக்கு விற்கிற போகிறல, இது மார்க்கெட்டு காமிக்கிறேன்.
ஊர் இதுக்குள்ளே தான் விற்கிறீங்க. ஆ சரி சரி சரி. உங்களோட ஜப்பான் ஐநூறுரூவா, கோல்டன் எண்ணூறுரூவா, கோல்டன் எண்ணூறுரூவா, ஜப்பான் ஐநூறுரூவா.
இது இது ஐநூறு ஜப்பான் போட்டவங்க நூறு.
பச்சை மீன் வாங்குறதுக்கு வாங்குறதா இருந்தால் ஓட்டமாடி வாங்க வந்தீங்கன்னா மாமா கொஞ்சம் சந்திச்சு பார்த்துட்டு போங்க. சரி, நன்றி மாமா.
சிபாய்தி
ரிஃபாய்தீன். ரிஃபாய்தீன் என்ன சொல்லுங்க பாப்போம். தேங்காய் விலை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும் எனக்கு, சரியா?
அது நூற்றி அறுபது ரூபா.
இந்த இருக்கு பாருங்க, இது நூற்றி அறுபது ரூபா. இது நூற்றி அறுபது ரூபாயா?
ஓ, நூற்றி
சரி, நூற்றி அறுபது ரூபா. இது என்ன விலை?
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி இது நூற்றி முப்பது ரூபா.
முப்பது.
இது என்ன விலை?
அது எழுபது ரூபா.
எழுபது ரூபா. இந்த தேங்காய் நூற்றி எழுபது ரூபா.
அது நூற்றி எழுபது ரூபா.
என்ன என்ன காரணம் இதுக்கு விலை கூடுனதுக்கு?
தேங்காய் உற்பத்தி குறை.
தேங்காய் உற்பத்தி குறை. இதுக்கும் அரசியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை.
இல்லை. இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஜனாதிபதியை குறை சொல்றாங்க, ஜனாதிபதி வந்து விலையை கூட்டிட்டார் அப்படின்னு சொல்லி.
சரி, அப்படி
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப மக்கள் முட்டாள்தனமாக காய்ச்சிட்டு இருக்காங்கன்னு. ஆகவே மக்களை நினைச்சு கொள்ளுங்க, இது உற்பத்தி குறைவு காரணமாகத்தான் இந்த விலை தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறோ தவிர இதுக்கும் அரசியலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இது நூற்றி எழுபது ரூபா விற்கிறாங்க. சாதாரணமாக நீங்க மேல் பகுதியில் நீங்க பாத்தீங்களா இருந்தால் இருநூறுவா கிட்டத்தட்ட போகுது. இருநூறுவா, இருநூத்தி பத்து ரூபா, சில இடங்களில் நூற்றி தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி போய் கொண்டிருக்குது. எனவே ஓட்டமாவடி பகுதியில் வந்துட்டு இது தேங்காய் கடை. மண் என்ன பேர் சொன்னீங்க?
கோகனட் தேங்காய் கடை தான்.
தேங்காய் கடை தான்.
ஆ,
ஓட்டமாவடி தேங்காய் கடை தான் இது. உங்களோட பேர் என்ன?
ரிஃபைனிங்.
ரிஃபாய்தீன். ரிஃபாய்தீன் அண்ணோட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக தேங்காய் ட்ரை பண்ணி பாருங்க. நூற்றி எழுபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, என்னது நூற்றி அறுபது, நூற்றி முப்பது.
நூற்றி அம் அறுபது ரூபா. இது நூற்றி முப்பது.
நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இருக்கு இது வந்து நூற்றி அறுபது ரூபா. அந்த சத்தோசையில் விற்கிற அதே பன்னெண்டு இன்ச்சு தேங்காய் இல்லை, அதை விட பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு இன்ச்சு வரும்னு நினைக்கிறேன் நான். அப்படி பெரிய தேங்காய் நூற்றி அறுபது ரூபா விற்கிறாங்க. இது வந்துட்டு நூற்றி நூற்றி முப்பது ரூபா விற்கிறாங்க இந்த தேங்காய். பார்த்தீங்களா? இதைத்தான் அந்த வெளிப்பகுதியில் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இருநூறுவா நூற்றி எண்பது ரூபா விற்கிற தேங்காய் தான் இது. இங்கே வந்து நூற்றி முப்பது ரூபா போய் கொண்டிருக்குது. எனவே வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க. என்ன விலை என்ன மாதிரி போகுது?
இந்த அறுநூற்றி எண்பது ரூபா.
அறுநூற்றி எண்பது போத்தலா இது?
போத்து.
போத்தல் அறுநூற்றி எண்பது ரூபாய். சுத்தமான தேங்காய் எண்ணெயா?
ஒரிஜினல்.
ஒரிஜினல் எண்ணெய். இப்போ பாம் ஆயில் மாதிரி இருக்கு உங்கள்கிட்ட?
ஆமாம், இல்லை இல்லை.
இல்லை, எல்லாம் சுத்தமான எண்ணெய் தான்.
ஆ
வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக இந்த கடையில வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு நினைக்கிறேன். சரி, நன்றி.
சரி.
ஆ ஹாய், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இது என்னது மரவள்ளி கிழங்கு எவ்வளவு
மரவேல் மரம் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா.
கிலோ? நூறுரூவாயா?
ஓ
எப் நூற்றி ஐம்பது நூறுரூவான்றீங்க, ரெண்டு காணலையே.
இல்லை மண்ணே, இது வந்துட்டு கடையை கொடுக்குற நூறுரூவா.
ஆ ஆ கடை கொடுக்குற நூறு, மொத்தமாக எடுத்தா நூறுரூவா, சில்லறையில் நூற்றி ஐம்பது ரூபா.
இல்லை, நூற்றி ஐம்பது.
ஆ மொத்தமாக எடுத்தா நூறுரூவா, சில்லறை எடுத்தா நூற்றி ஐம்பது ரூபா.
சாமான் தேசிக்காய் முந்நூறுரூவா கிலோ.
தேசிக்கு எவ்வளோ போகுது? மிள எலுமிச்சம்பழம் கிலோ முந்நூறுரூவா. ஆ இது இந்த மாங்காய் நூறுரூவா.
நூறுரூவா, நூறுரூவா கிலோ. மாம்பழம் நூறுரூவா.
மாம்பழமும் நூறுரூவா.
ஓ
நூறுரூவா. ரைட், மாம்பழமும் நூறுரூவா. ஓட்ட மாட்டில் இந்த இடத்துல விற்கிறாங்க. கட்டாயம் வந்தீங்கன்னு சொன்னால் தாயிர கடை, தாயிர கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த விலைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆயிரம் ரூபா கடை சொல்லுங்க. ஓ ஓ மலிவு.
சரி, ஓகே, நான் வரேன், நான் போயிட்டு வரேன்.